தொண்டர்களின் மனம் விரும்பும் கூட்டணி நிச்சயம் அமையும் என பாமக பொதுக்குழுவில் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் அருகே நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவராக ராமதாஸ் தொடருவார் என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் பொதுக்குழுவில் உரையாற்றிய ராமதாஸ், இது காசுக்காக சேர்ந்த கூட்டம் அல்ல என்றும், ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் இங்கு தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னூற்றி எழுபத்தி நான்கு சமுதாயங்களுக்கும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது என்று உணர்ச்சி பொங்க தெரிவித்தார். மேலும் வன்னியர் மட்டுமின்றி அனைத்து மக்களுக்காகவும் பாடுபடுகிறேன், இனியும் பாடுபடுவேன் என கூறினார்.
மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கான தீர்மானங்கள். அப்படித்தான் நாம் எப்பொழுதும் பாடுபட்டு வருகின்றோம். பாளையங்கோட்டை சிறையை தவிர எல்லா சிறையும் நான் பார்த்தது ஒட்டுமொத்த ஒரு சாதிக்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற முன்னூற்றி முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்காக நான் தொடர்ந்து பாடுபட்டேன்.
தொடர்ந்து பேசிய ராமதாஸ், கூட்டணி அமைக்கும் அதிகாரம் தமக்கு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், பாமக தொண்டர்கள் நினைக்கும் கூட்டணியை அமைப்பேன், பாமக தொண்டர்களின் மனம் விரும்பும் கூட்டணி நிச்சயம் அமையும் என்றும் கூறினார்.
உள்ளங்களிலே உங்களுடைய நண்பர்கள் வராத நண்பர்களுடைய உள்ளங்களிலே அல்லது குடும்பங்களிலே எந்த கூட்டணிக்கு போனால் வெற்றி கிடைக்கும், அது இயற்கையான ஒரு கூட்டணி எங்கே கிடைக்கும், வெற்றி கூட்டணி எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும் என்று நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கான கூட்டணி அமைப்பதற்கான முழு அதிகாரத்தை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் உள்ளங்களிலே, உங்கள் மனங்களிலே, உங்கள் குடும்பம், உங்கள் நண்பர்கள் நினைக்கின்ற அவருடைய மனங்களிலே இருக்கின்ற அதை நான் அறிவேன்.
வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முதலமைச்சரை சந்தித்து பேராசிரியர் பாடம் எடுப்பது போல பாடம் எடுத்ததாகவும், ஆனாலும் பயனில்லை எனவும் பேசிய ராமதாஸ், அரசு நினைத்தால் ஒரே வாரத்தில் இதனை செய்து முடிக்கலாம் என கூறினார். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசே நடத்த முடியும் என குறிப்பிட்ட ராமதாஸ், சில மாநிலங்கள் அதனை செய்துள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
பத்து புள்ளி அஞ்சுக்காகவும் சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்களை கோட்டையிலே சென்று சந்தித்து முப்பத்தைந்து நிமிடம் ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பது போல அவர் பாடம் எடுத்தோம். ஆனாலும் இதுவரை பயனேதும் ஏற்படவில்லை. ஆக இந்த நேரத்திலே தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சாதாரணமாக ஒரே வாரத்திலே கொடுக்க முடியும். இருக்கின்ற தரவுகளை வைத்துக் கொண்டு நீங்கள் கொடுக்க முடியும். ஆனாலும் இது செய்ய மறுக்கின்றீர்கள்.
தொடர்ந்து பேசிய ராமதாஸ், இது வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழு, இதுபோன்ற பொதுக்குழுவை பாமக கண்டது இல்லை எனவும் பாமக தொண்டர்களிடம் பேசியே எந்த முடிவும் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.